பெரும்பாலான விவசாயிகள் பார்த்திங்கன்னா தன் நிலத்துல எந்த ஒரு பயிர் நல்லா வருமோ அதையே தான் திருப்பி திருப்பி பயிரிட்டு வருவாங்க. வெகு சிலர் தான் மாற்றுப் பயிரை தேர்ந்தெடுத்து பயிரிடுறது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு நல்ல வெற்றியும் அடைகிறாங்க. மக்காசோளம் சாகுபடி செஞ்சு தான் பார்ப்போமே அப்படிங்கிற முயற்சியில் தஞ்சையில் உள்ள செந்தில் அவர்கள் தான் வயலில் மக்காசோளம் சாகுபடி பண்ணி ஒரு நல்ல மகசூலை எடுத்திருக்காரு. இந்த காணொலியில் அவர் ஏன் இந்த மக்காசோளத்தை தேர்ந்தெடுத்து அவர் நிலத்தில் பயிரிட்டார், அதில் அவருக்கு எவ்வளோ மகசூல் கிடைச்சிச்சு, அந்த அனுபவத்தை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம கொல்லை வந்து மானாவாரி கொல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு செம்மண் பூமி. குறைந்த அளவு தான் நமக்கு தண்ணீர் உபயோகத்துக்கு கிடைக்கும். அதில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தபோது, சரி ஒரு மாற்று பயிராக ஏதாவது ஒன்று நம்ம செய்வோம், நம்மகிட்ட கால்நடைகள் இருக்குது, அந்த கால்நடைகளுக்கான தீவனத்தை நம்ம பணம் கொடுத்து வாங்குகிறோம் அப்படிங்கும்போது, சரி அதை வேணாம் பணம் கொடுத்து வாங்காமல் நம்மளே அந்த தீவனத்தை செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, சரி சோளம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோம். இந்த விதை வந்து டாடா சிஞ்சன்டான்னு சொல்லுவாங்க. அந்த விதையை தான் நான் வாங்கி இதில் பயன்படுத்தினேன். இதுதான் உயர்ந்த தரமான விதைங்கிறதையும் அந்த சந்தையில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல் ஒரு மாதத்தில் நம்ம இலைகளை பார்க்க வேண்டியது. அந்த இலைகளில் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருக்கா, இல்லை புழு தாக்குதல் இருக்குதா இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சில மருந்துகளை இயற்கையாக நம்ம தயாரிக்கிறத நான் வந்து எப்போவுமே எல்லார்ட்டையும் சொல்கிறது தான். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே நம்ம பெரிய குவாலிட்டிலாம் இல்லை, மார்க்கெட்டில் ரொம்ப எந்த அடிமட்ட குவாலிட்டியில் இருக்கிறது இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம கிரைண்டரில் ஃபுல்லாக போட்டு அரைச்சி எடுத்து அந்த சாறை நம்ம கோமியத்தோடு கலந்து நீங்கள் எத்தனை தடவை வேணால் ஸ்ப்ரே பண்ணலாம். இன்னும் ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் கேனில் கலந்து அடித்தோம்னா நமக்கு ரொம்ப இயற்கையாக அதிலே சில சத்துக்களும் இருக்குது, அஸ் வெல் அஸ் நமக்கு பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். இந்த சோளத்தை வந்து ரெண்டு மூணு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று இந்த அமெரிக்கன் கார்ன் மாதிரி, அது நல்ல இலசாக பஞ்சு உடலே அதை ஒடிச்சு அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் மக்கள் வந்து அதில் வேக வச்சு அதை வந்து கடைகள் எல்லாம் விற்கிற மாதிரி சொல்கிற அந்த கார்ன், அமெரிக்கன் கார்ன் மாதிரி.
தென் இன்னொரு விதமான மூ சோளம் என்னென்னா, அதையே நல்லா கம்ப்ளீட்டாக முத்த வச்சு அதையே கோழிகளுக்கும் மாடுகளுக்கும் தீவனமாக மாற்றுற மாதிரியான ஒரு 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 விதை, அதை முத்து சோளம்னு சொல்கிறாங்க. அந்த விதையை தான் நான் வாங்கி இதில் பயன்படுத்தினேன். வந்து ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு நாளில் வந்து அது ஒரு நல்ல ஒரு முத்திரிய ஸ்டேஜுக்கு வரும். தொண்ணூ இன்னொரு அடுத்த ஒரு பது அஞ்சு நாள் விட்டிங்கன்னா நல்ல மஞ்சள் கலரில் இலைகள் மாறி உள்ளே இருக்க முத்து சோளத்தை பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலருக்கு வந்துடும். அந்த நேரம் தான் நம்ம அறுவடை செய்யக்கூடிய ஒரு நேரம்.
விளைஞ்சிருச்சு. ஒரு விளைஞ்ச நல்ல சோள கருதை இந்த தோகைகள்லாம் ஃபுல்லாக காஞ்சுது அப்படிங்கும்போது அது ஒரு இண்டிகேஷன், நம்ம இதை அறுவடை பண்ணலாம்னு நம்ம நினைக்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த அறுக்க போகிற நம்மளோட ஒரு மெஷின் வந்துடும், அதை நம்ம அறுக்க போகிறோம். இப்போ நான் இதை பிரித்து காமிக்கிறேன், இது எப்படி இருக்குது, இது அறுவடைக்கு தயாராகிடுச்சுங்கிறத பாருங்கள். இது நல்ல ஒரு கிரீ நல்ல எல்லோயிஷான ஒரு கலரில் பக்கா வந்துருச்சு. இப்போ அறுக்கக்கூடிய ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்படிதான் இருக்கணும். முழுமையாக வளர்ந்து அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்கிற ஒரு சோளப்பயிர்.
இந்த அறுவடை இயந்திரம்ங்கிறது பார்த்திங்கன்னா, முந்திலாம் இதை கையில் வெட்டி அந்த அந்த சோளத்தட்டையை அப்படியே மாடுகளுக்கு கொடுப்பாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த லேபர் பிரச்சனையில் நம்ம வந்து நம்மளால் வந்து பெரிய அளவில் லேபரை வச்சு இந்த ஒரு ஏக்கர்லாம் முடித்து வெளியில் வரும்போது மிகப்பெரிய செலவினங்கள் ஆயிரும். அப்படிங்கிறதுக்காக நம்ம கனரக அறுவடை இயந்திரங்களை பயன்படுத்துகிறோம். பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா பதினொன்று பதினொன்று அஞ்சு பதினொன்று பத்துக்கு முடிஞ்சிருது. நமக்கு வந்து செலவுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த சோளத்தை நம்ம நேரடியாக நம்மளோட சாக்குக்கு கொண்டு கொண்டு வந்துடுறாங்க.
சோளம் மானாவாரி பயிர்னு சொன்னாலும் அது அதிகப்படியாக தண்ணீரை வாங்க தான் செய்யுது. ஏன்னா அதிகப்படியான விளைச்சலை நோக்கி அதிகப்படியான கதிர் முற்றுதல், கதிரோட ஸ்திரத்தன்மையெல்லாம் நம்ம எய்ம் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் அதிகப்படியாக தண்ணீர் விடுற மாதிரி தான் இருக்கும். இந்த தடவை நமக்கு கொஞ்சம் அதிகப்படியாகவே தண்ணீர் தேவைப்படுச்சு. காரணம் இப்போ ஏற்பட்ட ஒரு ஒரு வெயில். அந்த சீசனில் நமக்கு வந்து எதிர்பாராத விதமாக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கடுமையான வெயில் இருந்துச்சு. ஸோ அந்த நேரங்களில் நமக்கு கொஞ்சம் அதிகப்படியாக தண்ணீர் தேவைப்பட்டுச்சு. நான் பத்து தடவை இப்போ இதுக்கு தண்ணீர் விட்டுருக்கேன் டோட்டலாக.
இதுக்கு பிறகு அறுத்த உடனே நேரடியான சூரிய வெளிச்சத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நம்ம காய வச்சிடணும். அதில் வந்து ஈரப்பதங்கிறது இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா பூஞ்சை பூஞ்சானம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால அதில் இருக்க கம்ப்ளீட்டாக மாய்ச்சரை கூடுமான வரைக்கும் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. எடுத்து நம்ம சாக் பண்ணிடணும். சில நேரங்களில் வியாபாரிகள் அதே இடத்துல கூட வந்து அதை வாங்கிடுறாங்க.
யூஸ்வலாக ஒரு ஏக்கருக்கு ஒரு நல்ல சோள விளைச்சல் அப்படிங்கிறது வந்து ரெண்டு டன் கிடைக்கும். சில பேருக்கு ரெண்டே கால் டன்னு கூட கிடைக்குது. நமக்கு ஒரு ஒன்றரை டன் இப்போ கிடைச்சிது. இந்த இடத்துல இந்த ரோட்டில் நம்ம காய வச்ச இடத்துல சாக் சாக் பண்ணி நம்ம வெயிட் பண்ணி போட்டோம்னா அங்கேயே இடத்துல வந்து வியாபாரிங்க வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. இது எல்லாமே நேராக கால்நடை தீவனங்களுக்கும் இதுக்கும் போகுது. நான் இதில் எனக்கு தேவையான சோளத்தை நான் ஒதுக்கி நம்மளோட கால்நடைகளுக்கு தேவையானதுங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன். ஒன்று நான் அதை அரைச்சும் பண்ணிக்குவேன், அல்லது அதை நேரடியாக நம்ம வேக வச்சு கூட நம்ம மாடுகளுக்கு நம்மளோட கழனி புண்ணாக்கோட சேர்த்து கொடுக்கலாம். அதில் நல்ல ரிசல்ட்டு பார்த்தேன். இதை சாப்பிடும்பொழுது மாடு ஆடு ரெண்டுமே ஒரு மிகச்சிறப்பான ஒரு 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 வளர்ச்சியை பெறுது. குறிப்பாக ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இந்த சோள தீவனங்கிறது ஒரு மிகப்பெரிய பூஸ்டர். அதோட வளர்ச்சிகளுக்கு கண்டிப்பாக உதவுது. அதை நான் இந்த தடவை நான் நேரடியாக அதை பார்த்தேன்.
உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேற ஒரு காணொலியில் வேற ஒரு களத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி.